இந்த ப்ராபபிலிட்டி என்ற கருத்து அறிவியலில், குறிப்பாக இயற்பியலில், பௌதிகத்தில் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், எல்லோருக்கும் பழக்கப்பட்ட, அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு கொள்கை. இதை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு நல்ல உதாரணம் சொன்னால் போகிற போக்கில் இதை ஏற்றுக்கொண்டு விடுவீர்கள். என்னவென்று சொல்லுகின்றேன். நம்முடைய என்னுடைய காரில் நான் சென்னையிலிருந்து குமரி மலை வரை செல்கிறேன் என்று வைத்துக்கொள்வோம், கன்னியாகுமரி செல்கிறேன் என்று வைத்துக்கொள்வோம். சுமார் அறுநூறு மைல்கள் என்றால் நான் காரில் செல்லும்போது எத்தனையோ வகையான கார்கள் நான் போகும் வரிசையில் உள்ள பகுதியிலும் செல்லும், எதிர்ப்புறம் இருந்தும் கார்கள் வந்து கொண்டே இருக்கும். போகிற வழியில் மேடு பள்ளங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. தவிர போகிற வழியில் பல இடங்களில் டிராஃபிக் சிக்னல்களும் உள்ளன. இதையெல்லாம் கடந்து கடந்து நான் போக வேண்டும், போய்கொண்டே இருக்கிறேன் என்று வைத்துக்கொள்வோம். இப்படி கவனியுங்கள், நான் முறையாக இந்த சாலை விதிகளை எல்லாம் மிக மிக கவனமாக அனுசரித்து, வேகத்தையும் அனுசரித்து முறையாக நான் சென்றாலும் கன்னியாகுமரி வரை நான் காரில் செல்லும்போது கன்னியாகுமரிக்கு போய் சேருவேன் என்பது நூற்றுக்கு நூறு நம்பிக்கை, நூற்றுக்கு நூறு நம்பி செல்ல முடியாது. தொண்ணூறு சதவீதம் தான் செல்ல முடியும், பத்து சதவீதம் சொல்ல முடியாது. ஏனென்றால் வழியில் எத்தனையோ வகையான பிரச்சனைகளில் ஆக்சிடென்ட்டுகள் வரலாம். நான் இவ்வளவு கவனமாக சென்றாலும் என் முன்னும் பின்னும் வருகிறவர்கள் கவனக்குறைவாக வரலாம். போகிற வழியில் டிராஃபிக் சிக்னல் எல்லாம் ஒழுங்காக இருக்க வேண்டும், இல்லாமலும் போகலாம். அது மட்டுமல்ல, டிராஃபிக் சிக்னலுக்கு குறுக்கு நெடுக்கும் கவனியுங்கள். நான் இங்கே இருந்து வடக்கே இருந்து தெற்கே போகிறேன். போகிற வழியில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போகக்கூடிய எத்தனையோ வகையான டிராஃபிக் சிக்னல், எத்தனையோ கார்கள் வரலாம். காரை ஓட்டுபவர்கள் எத்தனையோ வகையான மனிதர்கள் சிலர் கோபத்தில் வரலாம், அவர்கள் குடித்து விட்டு வரலாம், சிலர் தூங்கி முழுமையாக எழுந்து விடாமல் அரைமறை தூக்கத்தில் வரலாம். இத்தனை பேர்களையும் தாண்டித்தான் நான் கன்னியாகுமரி வரைக்கும் செல்ல முடியும். ஏனென்றால் அத்தனை இடர்பாடுகள் உண்டன. இத்தனைக்கும் இடையே நான் மிக கவனமாக ஓட்டுகின்றேன். சாலை விதிகளை நூற்றுக்கு நூறு மதித்து ஓட்டுகின்றேன்.
ஆகவே இது இயல்பாக என்ன செய்ய முடியும் என்றால், the probability of my reaching Kanyakumari, வாய்ப்பு கன்னியாகுமரிக்கு சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு ஆபத்து இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் சேருவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் என்று தான் சொல்ல முடியும். நூற்றுக்கு நூறு என்று சொல்ல முடியாது. இது ஒன்று. மேலே சொன்ன உதாரணத்திற்கு நேர்மாறாக என்னைப் போலவே ஒருவர் சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு செல்லுகிறார். ஆனால் அவர் ஒரு முரடன், கோபக்காரர், கொஞ்சம் குடிகாரர், இடையிடையே ஸ்மோக் பண்ணக்கூடியவர். அவர் அவர் போகிற போக்கில் எத்தனையோ வேகத்தில் அவர் போகிறார். சில சமயம் கோபத்தில் காரை ஓட்டுகிறார், சில சமயம் அரை தூக்கத்தில் காரத்தை ஓட்டுகிறார், சில சமயம் குடித்துவிட்டு அரை மயக்கத்தில் ஓட்டுகிறார். இதெல்லாம் போக அவருக்கு இந்த சாலை விதிகளை மதித்தே பழக்கமில்லை. அப்படி ஒரு ஓட்டுகிறார் என்று செல்லுவோம். அப்படி ஓட்டுகிறவர் அறுநூறு மைல் தொலைவை நிச்சயம் போய் சோ சேர மாட்டார் என்று சொல்ல முடியாது. அவரும் தப்பித்து எப்படியோ போய் சேர்ந்து விடுவார். அதே சமயம் கவனியுங்கள், எவ்வளவோ கவனமாக ஓட்டினாலும், எவ்வளவோ முறையாக டிராபிக் சிக்னல்கள் இயங்கினாலும், எவ்வளவோ முறையாக சாலைகளும் இருந்தாலும் ஒரு ஐந்து சதவீதம் எதிர்பாராத ஆக்சிடென்ட்டுகள் வருவது உண்டு. இதை யாரும் மறுக்க முடியாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா என்பது கணியன் பூங்கன் கூற்று. இப்பொழுது கவனியுங்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர், நூற்றுக்கு நூறு அருமையான கருத்து. தீதும் நன்றும் பிறதர வாரா, தீதும் நன்றும் பெரிதும் பிறதரவாரா. சில சமயம் வரலாம். ஏனென்றால் நாம் எதிர்பாராத, நாம் எவ்வளவு நேர்மையாக, எவ்வளவு சிறப்பாக, எவ்வளவு கவனமான கார் எடுத்து சாலையில் ஓட்டினாலும் எங்கோ ஒரு முரடன், எங்கோ ஒரு அவசரக்காரன் நம் காரின் மீது முட்டி மோதி அவனுக்கும் ஆபத்தாய் நமக்கும் ஆபத்தாய் சாலையில் உள்ள பலருக்கும் ஆபத்தாக ஏற்படுதல் அடிக்கடி பார்த்திருக்கிறோம். இதில் நம் பழி எதுவும் இல்லை. சாலை ஓரத்தில் நின்றிருந்த சாதாரண மக்கள், சாலை ஓர மக்கள் என்ன பிழை செய்து தவறு செய்தவன் அந்த அவசரக்கார டிரைவரா, அந்த அறியாமை உள்ளதான் டிரைவர். அந்த டிரைவரினால் பலர் அநியாயமாக கஷ்டப்படும்படி வரும். இது சாலை விபத்தில் அடிக்கடி பார்க்கக்கூடிய விஷயம். ஆகவே தீதும் நன்றும் பெரிதும் பிறதரவாரா.
சில சமயம் வரலாம். இன்றைக்கு இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் மனிதர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறி மாறி போய்கொண்டே இருக்கிறார்கள். காரில் செல்கிறார்கள், ரயிலில் செல்கிறார்கள், கப்பலில் செல்கிறார்கள், செல்கிறார்கள், விமானத்தில் செல்கிறார்கள். பல வகையான ஊர்திகள் இருக்கின்றன. இவற்றில் எல்லாவற்றிலுமே விமானத்தில் செல்லக்கூடிய பயணம்தான் மிக மிக பாதுகாப்பானது என்று பலருக்கு தெரியாது. சுமார் ஆயிரம் விமானங்கள் வான்வெளியில் போய்கொண்டிருக்கிறது என்றால் ஏதோ ஒரு விமானம்தான் தப்பித்தவறி பிரச்சனை பண்ணும். அது மட்டுமில்லை, ஒரு ஆண்டில் ஒரு கோடி விமானங்கள் மேலே போய்கொண்டே பறந்து கொண்டே இருக்கிறது என்று நீங்கள் கணக்கிட்டால் ஏதோ பத்து விமானங்கள் தான் ஆபத்தில் அகப்பட்டு கொள்ளும். அந்த அளவுக்கு விமானம் போகும் முறையும் விமானங்களுடைய விமான ஓட்டிகளுடைய திறமையும் விமானங்களுடைய தொழில்நுட்பமும் மிக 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 கூர்மையாக மிக சீர்மைப்படுத்தப்பட்டு சரிப்படுத்தப்பட்டு திரும்ப திரும்ப ஒழுங்குபடுத்தப்பட்டு நம்பிக்கையுடைய ஒரு பயணமாக ஆகிவிட்டது. இப்பொழுது யாரும் அமெரிக்கா போவதை பற்றி பயப்படுவதே இல்லை. நான் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி போவதை பார்த்து அஞ்சுவார்கள். ஆனால் நான் சென்னையிலிருந்து அமெரிக்கா போவதை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டார்கள். அந்த அளவுக்கு வான்வெளி பயணம் மிகவும் ஒழுங்குபட்டு விட்டது. அப்படி இருந்தும் சில ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால், மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் மலேசியாவிலிருந்து புறப்பட்ட விமானம், அதற்கு எம் த்ரீ செவன்ட்டி என்று நினைக்கிறேன், எம் முந்நூற்றி எழுபது என்று நினைக்கிறேன், புறப்பட்ட விமானம் சுமார் இருநூற்றி ஐம்பது பேரோடு கடலுள் மாய்ந்து விட்டது. ஏன், எப்படி என்று யாருக்கும் பலகாலமும் புரியவில்லை, இன்னும் புரியவில்லை. இது இந்த வான்வெளி மையத்தினுடைய வான்வெளியினுடைய பயணத்திலேயே மிக சோகமான, மிக விசித்திரமான, எதிர்பாராத ஒரு விசித்திரம், எதிர்பாராத ஒரு சோகம். இதே போல சுமார் ஒரு ஆண்டு ஒரு ஆண்டுக்கு முன்னால் யுக்ரைனில் அதே மாதிரி ஒரு விமானம் மறுபடியும் வான்வெளியில் வெடித்து சிதறியது. காரணம் எவ்வளோ சொன்னார்கள், ஆனால் நடந்தது. இப்படி சொல்லுவதற்கு காரணம் என்னவென்றால், எவ்வளவுதான் நாம் அறிவு நுட்பத்தோடு, தொழில்நுட்பத்தோடு, திறமையோடு எல்லாம் செய்தாலும் நம்மையும் தாண்டி நமக்கு எட்டாத ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு எதிர்பாராத ஒரு ஃபேக்டர்ஸ்னால் நம்முடைய பயணமோ நம்முடைய மொய் நம்முடைய செயலோ நூற்றுக்கு நூறு வெற்றி பெறும் என்று சொல்ல முடியாது. காரணம், நமக்கு அறியாத விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. நம்முடைய கட்டுக்களையும் நம்முடைய திறமையும் தாண்டி எவ்வளவு இருக்கிறது. இது விதி என்று சொல்லிவிடாதீர்கள். இதற்கு விதிக்கு அதற்கு சம்பந்தமே இல்லை. இது நம்முடைய முடியாமை, நம்முடைய அறியாமை. கவனிக்கவும், இந்த மாபெரும் உலகத்தில் எவ்வளவோ விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டாலும் தெரியாததுதான் அதிகம், தெரிந்தது குறைவு, முடியாததுதான் அதிகம், முடிந்தது மிக குறைவு. இதை பற்றி பின்னால் அடுத்தாற்போல் ஒரு சொற்பொழிவில் என்ட்ரபி என்று ஒன்று கொள்கை உண்டு, அதையும் சொல்லி மறுபடியும் இதை பற்றி விளக்குகிறேன்.